கமல்ஹாசன் எடுக்கிற படம், தனுஷ் எடுக்கிற படம், இது எல்லாமே வந்து udhayanidhi அவர்களுடைய பிளாக்மெயில் எடுக்கப்படுற படம் தான். எந்த ஏவிஎம் நிறுவனம் வந்து பாரதிராஜா வெளியே துரத்தியதோ அதே ஏவிஎம் நிறுவனம் பாரதிராஜா கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறப்ப பாரதிராஜா ஒரு கதை சொல்றார். அந்த கதை தான் JAYALALITHA அம்மாவுக்காக சொல்லப்பட்டு JAYALALITHA அம்மா ஓகே செய்யப்பட்டு JAYALALITHA அம்மாவால் டைட்டில் வைக்கப்பட்ட புதுமை பெண் அப்படின்ற படம். நாட்டுக்கோட்டை செட்டியாரா இல்ல சிங்கம்பட்டி ஜமீனா ஆற்காடு இளவரசரா? யாருங்க அவங்க? ஒரே நேரத்துல 4 படம் 400 கோடி ரூபாய் குத்தி எப்படிங்க எடுக்க முடியும்? வருகிற எடப்பாடி அவர்கள் ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்றாரு, 24,000 கோடி இது வரையும் சேர்த்திருக்காங்க 10 ரூபா வருமானத்துல, நாங்களுக்கு ஆட்சி வந்து அது கணக்கு பண்றீங்களா? அந்த 24,000 கோடி எங்க ஸ்பிளிட் ஆகுன்றீங்க? எல்லாம் பிளாக் மணியே திரையுலகத்துக்கு தான் ஸ்பிளிட் ஆகும். ஒரு பாப்கார்ன்ல என் பாதி சொத்தை எழுதி வாங்கிடுறான், 600 ரூபா கொடுக்குறான். ஒரு தண்ணி பாட்டில் 200 ரூபா விற்கிறான் ஏஜிஎஸ்ல. எவ்வளோ காணையில் நான் சொல்லிட்டேன், ஏன்டா குடிக்கிற தண்ணிக்கு நாய் தண்ணி மாதிரி டம்ளர் வச்சிருக்கீங்களா? மனிதன் ரஜினி ஒரு படம் எடுக்கிறப்ப நான் ஒரு 5வது 6வது படிச்சுட்டு இருக்கப்ப எஸ் முத்துராமன் சார் என்னை கூப்பிட்டு நடிக்க வச்சு, நீ நடி, நீ கருப்பையா பையன் தான் நடின்னு சொல்லி என்னையும் இஸ்லாமிய சகோதரிடம் அவ்வளோ பெரிய ஏவிஎம் ஸ்டுடியோவை 33,000 ரூபாய் விலை கொடுத்து ஏவிஎம் ஐயப்ப செட்டியார் வாங்கினார். பார்ட்னர்ஷிப்ல வாங்கினார். அப்புறம் அவரே ஓனர் ஆயிட்டார்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு திரைப்பட தயாரிப்பாளர் வெங்கடேசன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
சார், JAYALALITHA ஒரு மிகப்பெரிய ஆளுமை. தான் அதிகாரத்தில் இருந்த பொழுது சினிமா துறையை அவர் பார்த்த விஷயங்கள் நிறைய History இருக்கு. பட் நீங்க சினிமா துறையை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனாலையும் இந்த திமுக ஆட்சியில சினிமா துறை முழுக்க முழுக்க ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டுல போயிடுச்சு அப்படிங்கிறதுனால நான் அந்த சாப்டர் உங்களுக்கு எடுக்கிறேன். சினிமா துறையை அவர் பார்த்து கொண்ட விதம், நடத்திய முறை அப்படிங்கிறது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
சினிமா துறையில வந்து JAYALALITHA பீரியட்ல மிகப்பெரிய ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எந்த அரசியல் தலையீடு இல்லாமல் தனிப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு சொந்தமாக சினிமா துறையை நகர்த்தாமல் எல்லோரும் வாழ வேண்டும், எல்லா திரைப்பட தயாரிப்பாளரும் சம்பாதிக்க வேண்டும், எல்லா நடிகர்களும் முன்னேற வேணும்ன்றதுனால அரசாங்கம் அவர்களுக்கு இட்ட பணியை மட்டும்தான் அதுல செஞ்சாங்க. அது உள்ள தலையிடவே இல்லை. அவருக்கு வேண்டிய ஆட்களை நடிகர் சங்கத்துல தேர்ந்தெடுக்கல, அவருக்கு வேண்டிய ஆட்களை Tamil Nadu திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துல அவருக்கு கீ பொசிஷன்ல கொண்டு வந்து உட்கார வைக்கல. ஏன்னா திமுக ராமநாராயணன் உட்கார வச்சா ரொம்ப நாளா 10 வருஷமா ஓட்டிட்டு ஆட்டி படிச்சிருந்தாங்க. இங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய ஆதரவு பெற்ற ராதாரவி அன்னைக்கிற திமுக ஆதரவு அந்த நடிகர் சங்கத்துல அவரை உட்கார வச்சிருந்தாங்க. இப்பயும் திமுக பூச்சி முருகனை வைத்தா நடிகர் சங்கத்தை ஆப்ரேட் பண்றது. நீங்களா நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் வந்து நாசர் நடிச்சிட்டு இருக்கீங்க, தவறு. நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் பூச்சி முருகன், செயலாளர் விஷால் நடிச்சிட்டு இருக்கீங்க, பொருளாளர் கருணாஸ் நடிச்சிருக்கீங்க, தவறு. பொருளாளர் கருணாசோடைய ஆள் யாருன்னா திமுக ஆட்கள் தான். அதாவது ஒவ்வொரு கீயான இடத்துலையும் தனக்கு வேண்டிய ஆட்களை வைத்து ஒட்டுமொத்த கட்டமைப்பை தன் பக்கம் திருப்புவாங்க. இப்ப கூட Tamil Nadu சின்னத்திரை கலைஞர்கள் சங்கம் தேர்தல் நடந்துச்சு. அப்படியே தேர்தல் நின்றவங்க எல்லாருமே வென்றெடுத்தாங்க. சிவன் சீனிவாசுக்கு ஆப்போசிட்டா நின்ற அந்த கோஷ்டி எல்லாருமே வென்றெடுத்தாங்க. எல்லாருமே திமுக அனுதாபப்பட்ட, பூச்சி முருகன் அனுதாபப்பட்ட ஆட்கள் தான். 40 பேர் கமிட்டி, 20 பேர், இந்த 10 பேர், 30 பேர் சொல்லி 35 பேருமே வென்றெடுத்தாங்க. ஆப்போனண்ட்ல ஒருத்தன் கூட ஜெயிக்கல. சோ திரை கட்டுப்பாடுகள் மட்டுமல்லாமல் நீங்க வந்து திருத்திக்கணும் உங்க கேள்வியில, திரை சங்கங்களையும் தன் கட்டுப்பாடு வச்சிருக்காங்க.
ஓகே,
இன்னைக்கு பெப்சின்னு சொல்லுகிற Film Employees Federation of South இந்தியான்னு சொல்லுகிற தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் RK Selvamani வந்து தலைவரா இருக்கிறார். இன்னைக்கு ஒருமைப்பாடு தினத்துக்கு கூட udhayanidhi வரன்ட்டு கமலா தேட்டருக்கு வரல. அவர் பையனூர்ல மிகப்பெரிய லெவலில் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி அவர் வர மறுத்துட்டாருன்னு கூட ஒரு கேள்வி எழுது. அந்த கண்ட்ரோல் திமுக வச்சிருக்காங்க. ஸோ சங்கங்களையும் தன் கட்டுப்பாடுல வைத்திருக்கிறது, திரையுலகத்தையும் தன் கட்டுப்பாடுல வைத்திருக்கிறது, தியேட்டர்களையும் தன் கட்டுப்பாடுல வைத்திருக்கிறது, நடிகர்களையும் மிரட்டி தன் கட்டுப்பாடுல வச்சிருக்கிறது. அஜித்தை மிரட்டினாங்களா இல்லையா? அன்னைக்கு அஜித் வந்து சொன்னாரா இல்லையா? கலைஞருடைய பாராட்டு விழால
இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது அது. ஐயா மிரட்டுறாங்கய்யா, ஐயா மிரட்டுறாங்கய்யா,
சொன்னாரா இல்லையா? ஆமா, என்ன மிரட்டுறா. ரஜினிகாந்த் வந்து கை கட்டி பிடிச்சாரு அன்னைக்கு. அவருடைய ஆதங்கத்தை ஒருத்தர் பொதுவெளியில சொல்லணும்னு பயம் இல்லாம சொன்னாரு, கட்டி பிடிச்சாரு, சொன்னாரு.
மேடையில அவரை வச்சுட்டு சொன்னார் இல்லைங்க, அதுதான் அது.
அப்ப வந்து இந்த மாதிரி எதனா நிகழ்வு JAYALALITHA பிரிவில் நடந்திருக்கா? JAYALALITHA அம்மா வந்து திரையுலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு நன்மதிப்பு கொடுத்தாங்க. MS விஸ்வநாதனுக்கு பெரிய பாராட்டு நடத்தினாங்க. திரைக்கலைஞர்களை தேடி தேடி சந்திச்சாங்க. அவர்களுக்கான உதவித்தொகையை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே JAYALALITHA அம்மையார் வந்து திரையுலகத்துக்கு அதாவது அரசியலுக்கு வந்த பிறகுதான் புதுமை பெண் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா JAYALALITHA அம்மா அரசியல் வருவதற்கு முன்பு படங்கள் நடித்து கொண்டிருக்கும் போதே அவங்க பெரிய புதுமை பெண் அப்படின்றதுக்கான ஒரு நிகழ்வு எங்கள்கிட்ட பதிவு செய்ய விரும்புறேன். நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. பாரதி ராஜா வந்து முதல் முதல் வந்து கதை வந்து போயஸ் கார்டன்ல JAYALALITHA அம்மாவுக்கு போய் சொல்றாரு. அந்த கதை மிக லெவலில் பிடிச்சி போச்சு JAYALALITHA அம்மாவுக்கு, ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த கதையை எடுக்கலான்னு ப்ராசஸ் பண்ணி அதுக்கான வேலைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கப்ப தயாரிப்பாளர்கள் சரியா வராம டிலே ஆகிறப்ப அதுக்குள்ளேயே அவருக்கு 16 வயதுல கிடைச்சிருச்சு. 16 வயதுல எடுக்க போயிட்டார். 16 வயதுல எடுத்து மிகப்பெரிய ஹிட்டாகி அதுக்கப்புறம் அவர் ப்ராசஸ் அப்படியே வேற லெவல்ல போயிட்டு இருக்கப்ப அந்த புதுமை பெண் கதையை எடுக்கணுமே, திருப்பி எடுக்கணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப மறுபடியும் வந்து அந்த கதையை கையில் எடுக்கிறாங்க. எந்த ஏவிஎம் நிறுவனம் வந்து பாரதிராஜா வெளியே துரத்தியதோ அதே ஏவிஎம் நிறுவனம் பாரதிராஜா கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறப்ப பாரதிராஜா ஒரு கதை சொல்றார். அந்த கதை தான் JAYALALITHA அம்மாவுக்காக சொல்லப்பட்டு JAYALALITHA அம்மா ஓகே செய்யப்பட்டு JAYALALITHA அம்மாவால் டைட்டில் வைக்கப்பட்ட புதுமை பெண் அப்படின்ற படம். அப்புறம் அது அன்னைக்கு தேதி JAYALALITHA அம்மா அரசியல் மேலோங்கி வந்ததுனால ரேவதி அவர்கள் அந்த படத்துல நடிச்சாங்க புதுமை பெண். அந்த ரோல் வந்து அந்த காலகட்டத்துல JAYALALITHA அம்மையால் நடிக்கப்பட வேண்டிய ரோல்.
அவங்க நடிக்க வேண்டியது.
ஆமா, அப்ப திரை அவங்க விரும்பி நடிக்க வேண்டியது ஓகே, கதை ஓகே பண்ணிட்டாங்க.
ரொம்ப விரும்பி அந்த பாத்திரத்தை விரும்பியிருக்காங்க.
ஷூட்டிங் போற டைம்ல தான் தடைப்பட்டுச்சு. அப்ப திரையுலகத்தை சேர்ந்த ஒரு பாரதிராஜா அன்றைக்கே கணித்திருக்கிறார் அவங்க புதுமை பெண்ணுன்னு. இதுதான் இங்க வைக்கக்கூடிய பதில். ஒரு திரையுலகத்தை சேர்ந்து கணிக்கிறான், இந்த கேரக்டருக்கு இவங்க தான் கரெக்டா கணிக்கிறான், இவங்க யாரு எப்படி பண்ணணும்.
சரியா இருப்பாங்க. ஒரு இயக்குனருக்கு தெரியும் யார் எப்படி.
அதே மாதிரி இவங்க வந்து இந்த செய்தி புது செய்தி நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மாதிரி அவரை வச்ச டைட்டில் தான் பின்னாடி ரேவதி ஏவில வச்சு ஏவில வந்து புதுமை பெண் எடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் இந்த நிலைமைக்கு வருவான்ற கணிக்கக்கூடிய திறனை இங்க இருக்கக்கூடிய இயக்குநர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதுல மாற்றல. அன்றைக்கு அவர் வந்து புதுமை பென்ற ஒரு கதாபாத்திரத்தை JAYALALITHA அம்மாக்கு எப்படி ஃபிக்ஸ் பண்ணாரோ அதே புதுமை பெண்ணை அவங்க கடைசி வரை வாழ்ந்தாங்க.
வணங்கா முடிங்க. அவங்க வணங்கா முடிதானே. எங்கன்னா வணங்கி பார்த்துருக்கீங்களா? யார் வந்து பாக்க என்ன பண்ணுவாங்க? வந்து வீட்டுல பாருல கிளம்புன்றவாங்க.
பிரதமரையே மதிக்க மாட்டாங்க.
யாரா இருந்தாலும் வீட்டுக்கு வாங்க பாருங்க, இல்ல கிளம்புங்க, நாங்க வந்து உங்கள்கிட்ட வந்து பார்க்கணும். ஏன்னா அவங்கள்ட்ட கூட மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, எதையும் இழக்கிறதுக்கு அவங்க தயாரா இருந்தாங்க. எதையும் இழந்தாலும் அதை பத்தி கவலைப்படல. எந்த குடும்பம் இருக்கு, புள்ள இருக்கு, நாளைக்கு குட்டிக்கு இப்படி ஆயிடுமா, பொண்ணுக்கு இப்படி ஆயிடுமா, பையனுக்கு இப்படி ஆயிடுமா, அவனுக்கு பதவி, அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சாங்க. அதனாலதான் அவர்கள் வந்து மிகப்பெரிய லெவல்ல மக்கள் மனதில் இடம் பண்றாங்க. MGR அவ்வளவு ஈக்குவலா இடம் பெற்றாங்க. என்னன்னா அன்பார்ச்சுனேட்டா சுத்தி எதிரிகளை வளர்த்துக்கிட்டாங்க. அதுதான் அவங்க பண்ண மிகப்பெரிய ஒரு தப்பு. எதிரி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்களை வழக்குல சிக்க வச்சு நீங்க ஒரு தண்டனை பெற்ற ஒரு கைதியை மாத்தினாங்க. பட் அவங்க தண்டனை பெற்ற கைதியா மாட்டி அவங்க ஜாமீன் இறக்குறப்ப அவங்க ஜாமீன்ல இருந்தாங்க, தண்டனை வந்து வெளியில வந்துட்டாங்க. இன்றைக்கும் வந்து அவங்க வந்து சிறை தண்டனை பெற்றவர் நீங்க சொல்ல முடியாது. இறக்கும் தருவாயிலிருந்து தண்டனை பெற்று மேல்முறையில தான் விடுதலை பண்ணிட்டார். குன்கா தீர்ப்பு கொடுக்குறாரு, குமாரசாமி விடுதலை பண்ணிட்டார். மறுபடியும் தீர்ப்பு வரப்ப அவங்க உயிரோடு இல்லை, அப்ப அவங்க விடுதலை பெற்றவர்கள். அதனாலதான் அவங்க மிகப்பெரிய லெவல்ல கடற்கரையில அவங்களுக்கு வந்து நினைவு மன்றம் வச்சாங்க. சரிங்களா? ஒரு விஷயம் நல்லா தெளிவு தெரிஞ்சுங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் நாம் வந்து அரசியலுக்கு வந்தா JAYALALITHA அம்மா மாதிரி வரணும், ரோல் மாடலா வரணும் அப்படின்றதுக்கான ஒரு உந்துதலை ஏற்படுத்தினவங்க. எப்படி வந்து நேஷனல்ல நம்ம பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷை பிரிச்சு கொடுத்து வென்றி எடுத்துட்டு வரப்ப காலியாக இந்திரா காந்தியை பார்க்கிறேன்னு வாஜ்பாய் அவர்கள் சொன்னார். அந்த மாதிரி நேஷனல் லெவல்ல இந்திரா காந்தி எப்படி எல்லா பேர் மக்கள்லையும் வந்து நிறைய பெண்களா பண்ணி ரோல் மாடலா இந்திரா காந்தி எடுத்திருந்தாங்க. ஏன்னா ஒரு போல்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்க சவுத்துல குறிப்பா Tamil Nadu ல அரசியலுக்கு ஒருத்தர் வந்தா நீங்க எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களை போய் சும்மா கேளுங்க, குஷ்புவை கேளுங்க, ரோஜாவை கேளுங்க, இப்ப இருக்கக்கூடிய சினிமாக்கார் கௌதமி மேடம் கேளுங்க, யார் யார் வந்து அரசியலுக்கு வந்து சினிமாவில இருந்து வந்து அரசியலுக்கு வர துடிக்கிறாங்களோ, நீங்க யார் மாதிரி ரோல் மாடலா இருக்க ஆசைப்படுறீங்கன்னா JAYALALITHA அம்மா மாதிரி தான். ஈவன் தேமுதிமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரேமலதா மேடமையும் கேளுங்க, எங்க ரோல் மாடல் JAYALALITHA அம்மா தான், அந்த அம்மா மாதிரி தான் போல்டா வரணும். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய பெண்கள் அரசியல் தன்னுடைய பங்களிப்பை கொடுக்குன்றதுக்காக மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்தவர்கள் அவர்கள்.
ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுது, அதிமுகவுக்கு அப்புறம் திமுக வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து அதிமுக செட் பண்ணி வச்ச அந்த விஷயத்த தங்களுடைய குடும்ப ஆதிக்கத்தை செலுத்துவதற்காக எப்படி ஓவர் ரைட் பண்றாங்க திமுக? அதை எப்படி இவங்க தங்களுடைய வருமானத்தை மாத்திக்கிறாங்க?
அதாவது திமுக வந்து விஞ்ஞானபூர்வமான ஊழல் செய்ததில் வல்லவர்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சர்க்காரிய கமிஷன் கொடுத்த சர்டிபிகேட் இன்னைக்கு வரையும் வந்து கலைஞரோட வீட்டில் அது ஃப்ரேம் பண்ணி மாட்டிருக்காங்க. எங்களை மாதிரி உங்களுக்கு ஒன்று விஞ்ஞான ஊழல் செய்ய முடியுமா? அப்படி எப்படி நீங்க விஞ்ஞானபூர்வமாக வேலை செய்ய முடியும்? நீங்க வந்து சர்க்கரை மூட்டை ஊழல்னு ஒன்று வந்துச்சு. அப்ப சர்க்கரை பேர ஊழல் அது பேர். எங்கப்பா சர்க்கரையை காணோம்? எலும்பு தின்னுச்சு. சரி, எறும்பு தான் சர்க்கரை தான் தின்னுச்சு, நீ சர்க்கரை வாங்கணும்னு எழுதியிருக்கல, அது ஒரு கோணி நாச்சி இருக்கும்ல, அந்த கோணியை காட்டு நாங்கள் கணக்கு எழுதிக்கிறோம், கரையான் தின்றுச்சு, முடிஞ்சிருச்சு கேஸ். சர்க்கரைய எறும்பு தின்றுச்சு, கோணியை கரையான் தின்றுச்சு. கிணற காண சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க பாருங்க, கிணற வெட்டாம. அந்த மாதிரி ஒரு பொருளே வாங்காம கணக்கு எழுதுல இவங்க வல்லவர்கள். சரிங்களா? அப்ப திரையுலகத்தை வந்து பெரிய திரையுலகத்தை திமுக எப்படி கை கொடுக்குதுன்னா பிளாக் மணி ரொட்டேட் பண்றது. இன்னைக்கு கமலஹாசன் எடுக்கிற படம், தனுஷ் எடுக்கிற படம், இது எல்லாமே வந்து udhayanidhi அவர்களுடைய பிளாக் மணியில் எடுக்கப்படுற படம் தான். ஓப்பனா சொல்லலாம், TASMAC வருமானம் மூலம் எடுக்கப்படுற படம் தான். அமலாக்கத்துறை TASMAC ரைடு போறப்ப இப்ப சிவகார்த்திகேயன் வச்சு பராசக்தி எடுத்துட்டு இருக்காருல ஒருத்தர், ஆதித்யா நினைக்கிறேன் அவர் பேரு, அவரு விக்ரம் ஜுஜுன்னு ஒருத்தர், இந்த 3 பேரோட டைரி எடுத்து பார்த்தோன்னா என்னென்ன கணக்கு வழக்குகள், அந்த பணம்லாம் எங்க வந்து அவங்களாம் என்ன நாட்டுக்கோட்டை செட்டியாரா, இல்ல சிங்கம்பட்டி ஜமீனா, இல்ல ராமநாதபுரம் சமஸ்தானத்துடைய மன்னர்களா, இல்ல மைசூர் மகாராஜாவா, இல்ல ஆற்காடு இளவரசரா?
ம்
யாருங்க அவங்க? ஒரே நேரத்துல 4 படம் 400 கோடி ரூபாய் குத்தி எப்படிங்க எடுக்க முடியும்?
ம்
பேசிக்கா இருக்கா இல்லையா? சட்டத்தின் பார்வையிலிருந்து சட்டத்தின் பிடியிலிருந்து நீங்க தப்பிக்கலாம், மனசாட்சி பிடியிலிருந்து நீங்க தப்பிக்க முடியாது. அப்ப TASMAC மூலம் வருகிற எடப்பாடி அவர்கள் ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்றாரு, 24,000 கோடி இதுவரையும் சேர்த்திருக்காங்க 10 ரூபா வருமானத்துல, நாங்களுக்கு ஆட்சி வந்து அது கணக்கு பண்றீங்களா? அந்த 24,000 கோடி எங்க ஸ்பிளிட் ஆகுன்றீங்க? எல்லாம் பிளாக் மணியா திரையுலகத்துக்கு தான் ஸ்பிளிட் ஆகும்.
ஓ
இன்னைக்கு உதயநிதியோட மிக நெருக்க நட்பு வட்டத்துல இருக்கிறதா அந்த விக்ரம் ஜூஜு, ஆதித்யா, இன்னும் எல்லாருமே அவங்கள வச்சு இன்னும் பெரிய பெரிய ஹீரோக்கள் வச்சு படம் எடுக்கிறாங்க. ஏன் கமலஹாசன் இருக்கிற வேலையெல்லாம் விட்டு udhayanidhi எப்படி பிடிச்சி தொங்கி நிற்கிறாரு சொல்லுங்க? இன்னைக்கு இருக்கிற வேலையெல்லாம் விட்டு மாண்பு முதலமைச்சர் கமலஹாசனுடைய பிறந்த நாளுக்கு குடும்பத்தோட போய் சாப்பிடுறாங்களே, ஏன் சொல்லுங்க? எல்லாம் பிசினஸ் பார்ட்னர்ஸ். திமுகவுடைய மிகப்பெரிய வலிமை என்னன்னா, ஒருத்தரை உள்ள கொண்டு வந்து அவனை உள்ள கொண்டு வந்து அதிகாரம் கொடுத்து பதவி கொடுத்து மட்டும் அழகு பார்க்காது. அதான் திமுகவோட ஸ்ட்ராட்டஜி. தன்னுடைய வருமானத்தில் பங்குதாராக உள்ள கொடுக்கும். அப்ப அவன் வெளியே போக மாட்டான் அடுத்த கட்சிக்கு. நீங்க ஏன் கேஎன்ஆர் எங்கேயும் போக மாட்டேன்றாரு? திண்டுக்கல் பெரியசாமி ஏன் போல? டிஆர் பாலு ஏன் போல? இங்க அஇஅதிமுக இங்க வந்திருக்காங்க. திமுக அங்க போய் எவனா மேல வச்சிருக்கானா? ஏன் தெரியுமா? எப்ப டிஆர் பாலு வந்துட்டியா, அந்த லிக்விட் பேட்டரியில எவ்வளவு ஷேர், 80% 80 100% ஷேர் இருக்கா? எனக்கு எவ்வளவு பேர் இருக்கு? எனக்கு 60% இருக்கு, 20% டிஆர் பாலு கொடு. லாக் ஆயிட்டாரு அவரு. ஜெகத் ரட்சகன் நீங்க வா, இந்த ஷேர்ல எல்லாம் வந்து 20%.
வாழ்நாள் முழுக்க அவர் திமுக தான்.
வாழ்நாள் முழுவதும் அவன் எந்த அவனுடைய நோக்கம், அவனுடைய சங்கல்பம் என்ன இருக்கும்? திமுக ஜெயிக்க வைக்கணும், திமுக ஜெயிக்க வைக்கணும். அதுக்கு எவ்வளவு வேணா சொல்லலாம். ஏன்னா திமுக ஜெயிச்சாதான் இவன் சொத்து இவன்ட்ட இருக்கும், இவன் பார்ட்னர்ஷிப் இவன்ட்ட இருக்கும், அதிகாரம் இவன்ட்ட இருக்கும், இவனுடைய படைபலம் இவன்ட்ட இருக்கும் அப்படின்றதுல ரொம்ப பிளான் பண்ணி தெளிவா செய்வாங்க. அப்படிதான் நீ கமலஹாசனை கூப்பிட்டு உட்கார வச்சு இன்னைக்கு வந்து அடுத்த படம் ரஜினி கிட்ட ஏன் தொங்கி நிற்கிறார் கமல்?
ம்
300 கோடி ரூபாய் லாஸ், தக் லைஃப், பைத்தியக்காரத்தனமான ஒரு படத்தை எடுத்தாங்க. இன்னைக்கு லாஸ் அதே udhayanidhi பார்ட்னர்ஷிப்ல. அப்ப அடுத்த படம் ரஜினிகிட்ட கேட்டு அது மேக்கப் பண்ணணும். அப்ப எல்லா பிளாக் மணியும் இங்க விளையாடுகிறது. இங்க ரிலீஸ் ஆகிற எல்லா படத்திலையும் உதயநிதியினுடைய கருப்பு பணம் இருக்கிறது, திமுகவுடைய கருப்பு பணம் இருக்கிறது. அதை அப்படியே எடுத்து ஒயிட் ஆக்குறாங்க. அவங்களே பாருங்க, அவங்களே குண்டு வைப்பாங்க, அவங்களே எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க முதல்வன்ல. அவரே தான் தேட்டர் போடுவான், அவனே படம் எடுப்பான், அவனே தேட்டர் ஃபிக்ஸ் பண்ணுவான், அவனே வந்து விளம்பரம் பண்ணுவான், அவனே லாபம் சம்பாதிப்பான், அவனே எடுத்துப்பான், அவனே சேட்டலைட் விற்பான், அவனே ஓடிடி கொடுப்பான். இதுல நம்ம போய் எங்க பண்றது? நான் எடுத்த படம்லாம் முக்கு முக்கு மிக்குது. ஒரு வருஷம் ஆச்சு சென்சார் பண்ணி நகர்த்த கூட முடியல, நகர்த்தி அப்படி வைக்க முடியல. ஒரு ஆள் கூட வந்து சார் படம் பாக்குற கூட கேட்க மாட்டேன்றான். சார் உங்க படத்தை போட்டு பார்க்கலாம் சார், எதனா வியாபாரம் பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். ஒருத்தன் கேட்கல. என்ன மாதிரி 200-300 படங்கள் சிறிய படங்கள் தூங்கிட்டு இருக்கு. காரணம் என்ன? இந்த மாதிரி ஆட்கள் பெருமுதலிகள் வந்து எல்லாத்தையும் தன் கண்ட்ரோல். நீங்க போயிட்டு சார் நீங்க ரெட் ஜெயின்ல போட்டு ஹீரோ யார் செல்லாது செல்லாது சார், ஓடிடி ஹீரோ யார் செல்லாது செல்லாது சார், சேட்டலைட் ஹீரோ செல்லாது செல்லாது, எல்லாமே ரிஜெக்ட் பண்றான். வெறும் ரஜினி தான் வேணும், கமல் ராஜாச்சன் ரோஜால சொல்லுவாங்க பாருங்க, அவங்களாம் பெரிய ஹீரோக்கணும். எல்லா புது பெருமுகங்களும் புதுமுகங்களா வந்ததுன்னு சொல்லுவார் ரஜினி ஒரு டைலாக், அந்த மாதிரி தான். ஆனால் இன்றைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்மோ சேட்டலைட் பிளாட்ஃபார்மோ இங்க இருக்கக்கூடிய தேட்டர்ஸ் ஓனர்ஸ் யாருமே சிறுபடங்களுக்கு ஆதரவு கொடுப்பதில்லை. இன்னும் சொல்ல போனா சிறுபடங்களை பார்ப்பதற்கு மக்களை தேட்டருக்கு வர வைக்கிறதே பெரிய டாஸ்க் ஆயிடுச்சுங்க இன்னைக்கு. இன்னைக்கு நான் படம் போடுறேன்னு சொன்னா கூட நீங்க வரமாட்டேன்றீங்க. சார் உங்களுக்கு ஒரு பாப்கார்ன் தரேன், உங்களுக்கு பெப்சி தரேன், ஒரு 12 பேர் வந்து உட்காருங்க சார், அப்பதான் தேட்டர்ல படம் போடுவோம், நான் ஆல்ரெடி 50,000 கட்டனா கூட சில சார் டைம்ல சார் எடுக்கு அப்படின்றீங்க. ஏன்? இன்னைக்கு சமூக வலைதளங்கள் நம்மளை ஆக்குப்பைக்கு நம்மள்ட்ட டிஜிட்டல் வேர்ல்ட்ல எல்லாமே நம்ம கிடைக்கின்றப்ப அங்க போய் உங்க டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ காலங்கள் மாறுது. இதற்கு தான் நாங்கள் கேட்கிறோம், அம்மா திரையரங்கம் மாதிரி ஒன்று கட்டி கொடுங்க எங்களுக்கு. அம்மா திரையரங்கத்துல ஒரு ப்ராசஸ் கொண்டு வந்தாங்க.
அருமை.
ஆமா, இன்னைக்கு தேட்டருக்கு நான் போனா நீங்க 1000 ரூபாய் வைக்கணும். என் சொத்தை எழுதி வாங்கிட்டு தான் தேட்டர்ல விடுறான். ஒரு பாப்கார்ன்ல என் பாதி சொத்தை எழுதி வாங்கிடுறான். 600 ரூபா கொடுறான். ஒரு தண்ணி பாட்டில் 200 ரூபா வைக்கிறான் ஏஜிஎஸ்ல. எவ்வளோ இப்போ காணையில் நான் சொல்லிட்டேன், ஏன்டா குடிக்கிற தண்ணிக்கு நாய் தண்ணி மாதிரி டம்ளர் வச்சிருக்கீங்களா, உள்ள போய் தண்ணி பாட்டில் கொடுறான், 150 ரூபா கூட 200 ரூபா கொடுறான். என்னடா நடக்குது இங்க? பகல் கொள்ளை நடக்குது. ஏன் அரசாங்கம் கண்டுக்க மாட்டேன்றது? இவ்வளவு பெரிய டப்பால பாப்கார்ன் 1000 ரூபாய்க்கு கொடுத்து அது சாப்பிட்றதா, சாப்பிட்டு அங்கேயே சாகிறதா இருக்குல்ல? அப்ப நாங்க என்ன சொல்றோம், அந்த மேல் தட்டு ரஜினி படத்துக்கான படத்தை 1000 ரூபாய் கொடுத்து பார்க்க வரான்ல, கார்ல பென்ஸ்ல வரான், டொயோட்டால வரான், ஹுண்டாயில வரான், அவனுக்கு 1000 ரூபாய் வாங்கிக்க. நான் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டிட்டு ஆட்டோ ஓட்டிட்டு டூ வீலர்ல வந்து நான் இறங்குறேன், நான் எதுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும்? எனக்கு 100, எனக்கு 20 ரூபா 30 ரூபாய்க்கு படம் காட்டு. அதுதான் அம்மா திரையரங்குன்னு சொல்லி அம்மாவுக்கு ஒரு ப்ராசஸ் கொண்டு வந்தாங்க. திமுக வந்தோன்னா முதல் வேலை அது மூடு விழா பண்ணதுதான். அம்மா வந்து சென்னை மாநகராட்சியில மாநகராட்சி கூட எங்கெங்க இருக்கோ அதுக்கு ஒரு சினி மினி திரையரங்கு மாதிரி கட்டி ஒரு ஒரு டிக்கெட்டு 10 ரூபா கவர்மெண்ட் எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் சிறு படங்களை ஊக்குவிக்கணும்னு சொல்லி ஒரு ப்ராசஸ் கொண்டு வந்தாங்க. அது திமுக வந்தோன்னா உழுத்து மூணு நானுங்க. இப்பயும் சொல்றேன், திமுக மறுபடியும் அஇஅதிமுக ஆட்சி வந்து அம்மா திரையரங்கம் வந்து திறந்தால் எங்களை மாதிரி சிறுபட தயாரிப்பாளர்கள் மேன்மை அடைவார்கள். இந்த திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய பிளாக் மணியை வைத்து இவர்கள் பெருங்கொண்ட நடிகர்களை வைத்து படம் எடுத்து எங்களை மாதிரி சிறு தயாரிப்பாளர்களை நசுக்கிறது.
Tamil திரை உலகு அப்படின்னாலே அது AVM studio தான். பல அரங்குகள், பல சாம்ராஜ்யங்கள், பல வரலாறுகள். அவர் இப்போ இல்லை. நீங்க பழகிருக்கீங்க, ஆரம்ப நாட்கள்ல அவரோட பழகிருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா குடும்ப நட்பே அவர்கிட்ட இருக்கு. அப்பா முதற்கொண்டு அவரோட பழகிருக்காரு. நினைவலைகள்.
நினைவலைகள்னு சொல்லணும்னா ஏவிஎம் நிறுவனத்தை வந்து எங்களுடைய குடும்பம் கிடையாது. ஏவிஎம் காலனியில் வசிக்கிற யாருமே பிடிக்க முடியாது. ஏவிஎம்னா அவிச்சி மெய்யப்பன் செட்டியார். காரைக்குடியில ஒரு சின்ன ஒரு கிராம பவனுடைய தயாரிக்கிற ஒரு கடையை திறந்த அவிச்சி மெய்யப்பன் வந்து வெளியில் வந்து செட்டியார் அவர்கள் சினிமா துறையில் நுழைந்து சகலகலா வல்லவனாக இருந்தார் ஏவி மெய்யப்பன் செட்டியார். அவர் வந்து ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் தான் நீங்க பார்ப்பீங்க. பன்மொழி கலைஞர் அவர். அது மட்டும் இல்லாமல் சிறந்த எழுத்தாளர், சிறந்த வசனகர்த்தா, சிறந்த டைரக்டர். இன்னைக்கு வந்து நீங்க எவ்வளோ சிரிப்பு படங்களை பாக்குறீங்களே, இன்னைக்கும் போட்டு பாருங்க, சபாபதினு ஒரு படம் வரும். அந்த படம் ராமசாமி அவர் நடிச்சிருப்பார். அந்த படத்தை இன்னைக்கும் பாருங்க, அந்த கடிஜோக்குக்கு முதன்மையா இருக்கும். அந்த படத்தை எழுதி இயக்கியவர் ஏவிஎம் மெய்யப்பன் செட்டியார். இங்க நிறைய பேருக்கு அது தெரியாது. ஏய் சபாபதி ஐயா சொல்லுங்க அப்படின்னு போய் சோடா உடச்சி எடுத்துட்டு வானா, சோடா உடச்சி எடுத்துட்டு வருவான். நீங்க தானே சோடா உடச்சி எடுத்துட்டு வர சொன்னீங்க.
ஆமா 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 ஆமா.
அந்த இந்த கடி காமெடிலாம் இங்க கிடையாது இன்னைக்கு. இதெல்லாம் இன்னைக்கு கடி காமெடி நீங்க சொல்றீங்களே,
அதாவது அந்த கேரக்டரை முட்டாளா காட்டி காமெடிய பிளாக் காமெடி மாதிரி.
ஆமா இல்ல அந்த காலத்திலே அந்த கடி காமெடியை மக்களை யோசிக்க வைத்து சிந்திக்க வைத்தவர் செட்டியார். பாரதியாருடைய பாடல்களை ஒட்டுமொத்த பாடல்களை பெரும் விலை கொடுத்து வாங்கி தன்னுடைய திரைப்படங்களில் ஏற்றி ஒட்டுமொத்த Tamil Nadu இருக்கக்கூடிய அனைவருக்கும் பாரதியார் பாடல்களை திரைப்படம் மூலம் கொண்டு போய் சேர்த்ததும் ஏவி மெய்யப்ப செட்டியார் தான். சுதந்திரம் வாங்குவதற்கு முன்னாடியே ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே பாரதியார் பாடல்களை பாட வச்சு சுதந்திரம் வந்த ஒரு கணிப்பை கணிச்சவர் அவர். அதுக்கப்புறம் வந்து ஓமந்தூர் ரெட்டியார் வந்து கேட்டுக்கிட்டாருன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த அந்த ரைட்ஸையும் Tamil Nadu அரசுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டாரு. அது வேற விஷயம். இப்படி பல நல்லிணக்க வேலைகள் செஞ்சிருந்தாலும் காரைக்குடியிலிருந்து குறிப்பா தேவகோட்டை ரஸ்தா இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்ல கீத்து கொட்டாயில மிகப்பெரிய ஒரு ஸ்டுடியோ வச்சுதான் பல படங்களை அவர் எடுத்தார். அங்க அந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை சேர்ந்த, குறிப்பா இப்ப எங்க அப்பா எங்க அம்மா பிறந்ததெல்லாம் வந்து அமராவதி புதூர்ன்ற ஒரு கிராமம் பக்கத்துல, காரைக்குடி பக்கத்துல தேவகோட்டை ரஸ்தால இருந்து எட்டி பார்க்குற தூரத்துல தான் அமராவதி புதூர்னு ஒரு ஊர் இருக்கும். இந்த சைடு வந்து அரியக்குடி, இந்த சைடு வந்து கல்லல் அப்படின்னு சொல்லி நிறைய ஊர், செஞ்சை கஞ்சன் நிறைய ஊர்கள் இருக்கும். காரைக்குடி சுற்றி இருக்கக்கூடிய ஊர்கள், கிராமங்கள், புதுவேலாட்டம், பிள்ளையார்பட்டி, அந்தப்பட்டி, குன்னப்பட்டி, பாதரக்குடின்னு பெரிய ஊர்கள் இருக்கும் பாருங்க. அப்ப அந்த இடத்துல வந்து காரைக்குடியில ட்ரெயின் போய் கரெக்டா ரஸ்தால் நிக்கிறப்ப போக்குவரத்து கரெக்டா இறங்குவாங்க, ஷூட்டிங் முடிப்பாங்க, அதுல திருப்பி போகலாம். அந்த ப்ராசஸ் இருக்கிறப்ப ஒரு நாள் அந்த கீற்றுக்கோட்டை எரிஞ்சிருச்சு. அப்ப இனிமேல் வந்து கீத்துக்கோட்டையில எடுத்தா ஆகாது வேலை, ஏன்னா இன்னைக்கு விஞ்ஞானம் போயிடுச்சுன்றப்பதான் அங்கிருந்து ஸ்டுடியோவை எங்க ஷிஃப்ட் பண்றாரு, ஏவிஎம் மெய்யப்பன் ஸ்டுடியோவை இங்க இருக்கிற ஏவிஎம் ஸ்டுடியோ அங்க ஷிஃப்ட் பண்றாரு. அங்க இருக்கக்கூடிய அப்ப அந்த இடம் வந்து தோல் ஃபேக்டரி, தோள்களையும் சுத்தம் பண்ற தோல் ஃபேக்டரி. ஒரு இஸ்லாமிய சகோதரிடம் அவ்வளவு பெரிய ஏவிஎம் ஸ்டுடியோவை 33,000 ரூபாய் விலை கொடுத்து ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் வாங்கினார். பார்ட்னர்ஷிப்ல வாங்கினார். அப்புறம் அவரே ஓனர் ஆயிட்டார். அப்போ வந்து இங்க வந்து ஏவிஎம் பத்தி இங்க நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது, கண்டிப்பா குறிப்பிட்டு சொல்லணும். இன்னைக்கு லிபர்டி பிரிட்ஜு ஒன்று கட்டியிருக்காங்கன்னா அதற்கு காரணம் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார். இன்னைக்கு ஏவிஎம் மெய்யப்பனுடைய ஏவிஎம் ஸ்டுடியோ பக்கத்துலேயே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். இப்போ கூட மலர் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அது பக்கம் புளோரிஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அது பக்கத்துல பெட்ரோல் பங்க் இருக்கு. அந்த பெட்ரோல் பங்க்கும் விஜயவாணிக்கு ஆப்போசிட்ல ஒரு பெட்ரோல் பங்க் இருந்துச்சு, இப்ப இல்ல விஜயவாணி ஸ்டுடியோ. அது இரண்டும் வருவதற்கு காரணம் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார். ஏன்னா கதாநாயகன்லாம் மேக்கப் போட்டுட்டு கோடம்பாக்கம் பிரிட்ஜை கிராஸ் பண்றப்ப ட்ரெயின் வந்து அந்த ரயில்வே கேட்டு போட்டாங்கன்னா ஒரு மணி நேரம் நீங்க நிக்கணும், குதிரை வண்டியிலையோ கார்லயோ. அப்ப போட்ட மேக்கப் எல்லாம் அவங்களுக்கு கலைஞ்சிரும். அப்ப என்னடா இப்படி இருக்கேன்னு சொல்றப்ப மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கவர்மெண்ட் கொடுத்தா அந்த மேம்பாலம், கோடம்பாக்கம் மேம்பாலம், இப்ப லிபர்டி மேம்பாலம் இங்க இருக்கே, அதை கட்ட வைத்தவர் ஏவி மெய்யப்ப செட்டியார். இங்க நிறைய பேருக்கு அந்த இது தெரியாது. அதே மாதிரி ஒவ்வொரு வாட்டி நீங்க பெட்ரோல் போகணும்னா எங்க வரணும்? டி நகர்ல வந்து போடணும். இப்பயும் இருக்கு அந்த பெட்ரோல் பங்க், பாண்டி பஜார்ல ஒரு பெட்ரோல் பங்க் நீங்க பாத்துருப்பீங்க, நடுவுல இருக்கும். இப்ப யாருமே அங்க போடுறாங்களான்னு தெரியல, ரத்னா ஸ்டோருக்கு ஆப்போசிட்ல. அந்த பெட்ரோல் பங்குக்கு அங்க எங்க ஏவிஎம்ல இருந்து ஸ்டுடியோ ஆர்டிஸ்ட் கார் போனா கார் எடுத்துட்டு டி நகர்ல வந்து பெட்ரோல் போட்டு திருப்பி போகணுன்றப்பதான் இந்துஸ்தான் பெட்ரோலியம் பேசி ஏவிஎம் ஸ்டுடியோ வாசலிலே இந்துஸ்தான் பெட்ரோலியத்துக்கான பெட்ரோல் பங்கை திறந்தவர் அவர். இதெல்லாம் வந்து இங்க நிறைய பேர்லாம் தெரியுமா தெரியுமான்னு தெரியல. இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு வரலாற்று பதிவு. அப்பதான் எங்க அப்பா மாதிரி ஆட்கள்லாம் ஸ்டுடியோ காலி பண்ணிட்டு இங்க கொண்டு வரப்ப கூட்டிட்டு வராங்க, நீங்களாம் இங்க தான் வேலை செஞ்சுக்க வாங்க, இங்க வந்து வேலை செய்யுங்கன்னு சொல்லி சுத்து விட்டு, அது குடும்பத்தோட இல்லை, எல்லாம் சின்ன சின்ன ஆளுங்க தான், 15 வயசு 20 வயசு தானே, விடலை பசங்க தானே, படிக்காதவங்க தானே.
குடும்பத்தோட வாங்க. ஓ, குடும்பத்துக்கு முன்னாடியே.
அவங்க இங்க வந்துட்ட பிறகு ஒவ்வொருத்தரும் கல்யாணம் காட்சி நடக்குது. இப்ப எங்க அப்பாவுக்கு வந்து 15 வயசுல கல்யாணம், எங்க அம்மாவுக்கு 13 வயசுல கல்யாணம். நாங்க ராம் தேட்டர் ஆப்போசிட்ல நான்லாம் பிறக்கல. அப்ப என்ன பண்றாரு, தொழிலாளர்களா இருக்கிறாங்களே எல்லாம் ஊர்ல நீங்க வந்துட்டு அங்கங்க பிரிஞ்சு இருக்கிறாங்களே, அப்ப எல்லாரும் ஒரே இணக்கமா ஒரு இடத்துல இருக்கணும். காரைக்குடியை சேர்ந்தவங்க, புதுக்கோட்டையை சேர்ந்தவங்க, அறந்தாங்கியை சேர்ந்தவங்க, ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க, மதுரையை சேர்ந்தவங்க இணக்கமா இல்லாம பிரிஞ்சு இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு தான் மிகப்பெரிய ஒரு இடத்தை AVM colony அப்படின்னு சொல்லி ஒரு இடத்தை செட்டியார் வாங்கி கிட்டத்தட்ட வந்து எல்லோருக்கும் ஒரு வீடு கட்டிட்டு ஒரு குறிப்பிட்ட சின்ன பணத்தை வாங்கி சொசைட்டி ஒன்று ஏற்படுத்தி அதில் கட்டிக்கிங்கன்னு சொல்லி எல்லோருக்கும் இடமும் வீடும் கொடுத்துட்டார். அங்க இருந்தவங்க தான் இன்னைக்கு நான் இருக்கிறது AVM colony தான். இன்னைக்கும் எங்களுடைய AVM காலனில ஒவ்வொரு வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னா அங்க செட்டியாருடைய படம் வந்து வாசல்ல தொங்கும். எங்களுடைய AVM colony பின்னாடி இருக்கக்கூடிய முருகர் ஸ்ரீ முத்துக்குமார ஆலயத்துல பாத்தீங்கன்னா செட்டியார் தான் ஃபர்ஸ்ட். நீங்க உள்ள போகணும்னா செட்டியார் வணங்கிட்டு தான் உள்ள போகணும். மேப்பல் செட்டியாருடைய மார்பல் சிலையை வைத்திருக்கோம், அது நீங்க வணங்கிட்டு தான் உள்ள போகணும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. அவர் வந்து எல்லாரும் ஊர்ல இருந்து வந்தவங்க, இதுங்க இந்த பசங்களை எங்க படிக்க போறாங்க, எப்படி படிப்பாங்க? எங்க அப்பா அம்மா ஊர்ல இருந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. எங்க அம்மா அமராவதி புதூர்ல இருந்து வராங்க, அப்பா அமராவதி புதூர், அம்மா இளங்குடின்னு ஒரு சின்ன ஊர்ல இருந்து வராங்க. கிழக்கு தெரியாது, மேற்கு தெரியாது, எதுவுமே தெரியாது, எழுத படிக்க தெரியாது. அப்படி இருக்கவே இந்த பிள்ளைங்களும் அப்படி ஆயிடக்கூடாதுன்றப்பதான் இந்த பிள்ளைங்களாம் படிக்கணும்னு சொல்லி அவருடைய அப்பா பேர்ல அவிச்சி மேல்நிலை பள்ளின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சார். அவிச்சி மேல்நிலை பள்ளியில தான் நானும் படித்தேன். அந்த சரவணன் இன்னைக்கு இறந்து போனாரே சரவணன் சார், தன்னுடைய அப்பாவோட நினைவாக தான் பின்னாடி ஏவி மெய்யப்பன் ஸ்கூல்னு சொல்லி அவங்க அப்பா பேர்ல ஆரம்பிச்சார். அதுல ஏவி மெய்யப்பன் செட்டியாரோட இன்னொரு பையன் குமரன் சார் தான் இப்ப அதே வளாகத்துல ஏவிஎம் ராஜேஸ்வரி ஸ்கூல்னு சொல்லி ஒரு ஆரம்பிச்சு கல்வியில இருக்கிறாங்க. நாங்களாம் மிக மிக குறைந்த விலையில இன்னும் சொன்னா படிச்சதெல்லாம் ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு கல்வி எங்களுக்கு வந்து இலவசமா கொடுத்தாங்க. குமரன் சார் தான் எனக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்தாரு, ட்ரெஸ் கொடுத்தாரு. இன்றைக்கு நாங்கள் வந்து நீங்க பொது வழியில இருந்து பேசுறோம்னா அதற்கு வந்து ஏவிஎம் என்ற மூன்று எழுத்து தான் காரணம். அதில் எங்கேயுமே சொல்றதுக்கு எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஏவிஎம்ல தயார் பண்ற ஒவ்வொரு படங்களையும் ஏவிஎம் காலில் இருக்க எங்களை தான் ஃபர்ஸ்ட் போட்டு காட்டுவாங்க. எங்களோட டெக்னீஷியன்ஸ் வீட்டில் நாங்களாம் போய் பார்ப்போம். இப்போ பெரிய பெரிய ஜாம்பவன்லாம் பார்க்க முடியாது, நாங்கள் தான் பார்த்து சில விஷயங்களை சொல்லுவாங்க, செட்டியார் அதை குறிச்சிக்கிட்டு மாற்றுவார். அப்படி நான் ஏவிஎம்ல மனிதன் ரஜினி ஒரு படம் எடுக்கிறப்ப நான் ஒரு 5வதுல இருந்து 6வது படிச்சுட்டு இருக்கப்ப எஸ் முத்துராமன் சார் என்னை கூப்பிட்டு நடிக்க வச்சு, நீ நடி, நீ கருப்பையா பையன் தான் நடின்னு சொல்லி என்னையும் அந்த அந்த மாஸ்டர் சுரேஷ் வந்து ஒரு சீன்ல கல்லை விட்டு அடிப்பார். அம்மாவாசைக்கு பிறந்தவன்னு சொன்னோன்னா கல்லை விட்டு அடிக்கிறப்ப அந்த பெஞ்சில் ஒரு 10 பேர் உட்காந்துரும். 10 பேருடைய அப்பாக்களும் ஏவிஎம்ல ஒர்க் பண்ணவங்க தான். நாங்கள் எங்களுடைய வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வளாகத்தில் தான் அதை எடுத்தாங்க. பல நினைவுகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஏவிஎம் செட்டியார்கள் கட்டி காத்த அந்த ஒரு சாம்ராஜ்யத்தை அது இன்னும் மிகப்பெரிய லெவலாக வளர்த்தவர் தான் ஏவிஎம் மெய்யப்பன். ஏவிஎனுடைய மெய்யப்பன் செட்டியாருடைய மகனா இருக்கக்கூடிய AVM Saravanan sir. அவர் தான் நீங்கள் இழந்திருக்கோம். அவருக்கு ஆழ்ந்த இரங்கல். இப்போ நீங்கள் காலைல கூட இறப்புக்கு நான் போயிட்டு வந்தேன். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஏவிஎம் ஐயா செட்டியார் இறந்தவுடனே ஏவிஎம் ராஜேஸ்வரி தியேட்டர் திறந்து கொஞ்ச நாள்ல இறந்துட்டாரு. அப்ப என்ன பண்ணலாம், அப்பச்சி போயிட்டாரு, நம்மளால எடுக்க முடியுமான்னு பயந்திருந்த காலகட்டத்தில் நம்மளால எடுக்க முடியும்னு சொல்லி ஒரே நேரத்துல 2 படத்துக்கு பூஜை போடுறாங்க. ஒரு படம் முரட்டுக்கால, ஒரு படம் சகலகலாவல்லவன்.
பா, 2 பிளாக் பஸ்டர்.
ஆமா, 2 பிளாக் பஸ்டர். 2 படத்துக்குமே இசை இளையராஜா, 2 பசமே வசனம் பஞ்சு அருணாசலம், 2 பசத்துக்கு 2 படத்துக்குமே ஒளிப்பதிவு விநாயகம் பாபு, 2 படத்துக்குமே மேக்கப் அண்ட் முஸ்தபா, 2 படத்துக்குமே ஒரே ஸ்டண்ட். இதுவும் அதே டெக்னீஷியன், அதே இதே டெக்னீஷியன், இதே அதே ப்ரொடியூசர், இதே அதே ப்ரொடியூசர். அதுலயும் ஒரு சின்ன குட்டி கதை இருக்கு. அந்த படத்திற்கு முதல் முதலாக ஏவிஎம் வந்து அட்வான்ஸ் கொடுத்தது விஜயகாந்துக்கு தான். விஜயகாந்த் கொடுத்து விஜயகாந்தை இந்த படத்துக்கு வில்லன் ரோல் பண்ண சொன்னாங்க. தூரத்து இடிமுழக்கம் ரிலீஸ் ஆன கொஞ்ச நாள்ல விஜயகாந்த் அந்த அட்வான்ஸை வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு சென்னை ராஜாபாத் தெருல தான் அவருடைய ரோகிணி தேட்டர்ல தான் அவர் ரோகிணி ஒரு லாட்ஜில் தான் அவர் ரூம் இருந்துச்சு. அப்ப விஜயகாந்தினுடைய நண்பர் ஆசே இப்ராஹிம் ராவுத்தர் வந்து, நீ வந்து இந்த பணத்தை திருப்பி கொடு, you are a hero material, you are not a villain material, hero material சொன்னோன்னா அறகுற மனசா விஜயகாந்த் சொன்னாரு.
hero இது வந்திருக்கு.
அப்ப இப்ராஹிம் ராவுத்தர் வந்து நீ ஹீரோவா தான் வருவ, நீ வருவ, அதுக்கு நான் சொல்றேன் பாரு அப்படின்னு சொன்னா அது பிற்காலத்துல பழிச்சுது. அது அதனாலதான் அவங்க 2 பேரும் இணைமுறியாம ரொம்ப நாள் இருந்தாங்க. அப்ப அந்த அட்வான்ஸை திருப்பி கொடுத்தோன்னே யாரை நடிக்க வைக்கலாம்னு அவங்க தேடிட்டு இருக்கப்பதான் ஜேம்ஸ் பாண்டா நடிச்சு கொண்டு வந்த மக்கள் கலைஞராக இருக்க சொல்லப்படுற ஜெய்சங்கர் ஓய்வுல இருக்கப்ப அவரை வீட்டுக்கு போய் அடிச்சு வில்லன் ரோல் கொடுத்து அவரை வில்லனா மாக்கினாங்க. அதே மாதிரி ஒரு சாமிங் ரோல நடிச்ச முத்துராமனை தான் போக்கி ராஜா படத்துல வில்லனா மாத்திருப்பாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. ஒரு புதுமை பண்ணுவோம் முத்துராமன் சாரோட ஸ்ட்ராட்டஜி அது. முரட்டுக்கால பாட்டு இட்டு பொதுவாக என் மனசு தங்கம், சரளா வல்லவன்ல வந்து நியூ இயர் பாட்டு இளமை இதோ இன்னைக்கு வரையும் பாருங்க மிமிஸ் போடுறான்.
இளமை இதோ. ஆமா.
ஏன்னா இந்த வாட்டி நியூ இயர் சொல்றதுக்கு நான் தான் வரணுமாடா, வேற யாரும் வரமாட்டீங்களாடா அப்படின்னு மிமிஸ் போடுறான். அந்த அளவு சூப்பர் டூப்பர் ஹிட். அப்ப ஏவிஎம் உடைய செட்டியார்கள் நிறுத்தி வைத்த பணியை அவருடைய மகன்கள் பாலசுப்ரமணியன், குகன் சரவணனும் குமரன் சாரும் ஸ்டார்ட் பண்ணி மேலோச்சி போறாங்க. 150 படமா மின்சார கண்ணம் எடுத்தாங்க ஏ ரோமன் படல. இன்றைக்கு வந்து அந்த சாம்ராஜ்யம் வந்து குன்று போல் இருந்த சாம்ராஜ்யத்தை விட்டு சென்ற ஏவி மெய்யப்ப செட்டியாரோட விட்டு சென்ற பணியை குமரன் சாரும் சரவணன் சாரும் பாலசுப்ரமணியன் சாரும் மலை போல் ஆக்குனாங்க. மலை போல் ஆக்கி பெரிய இட்டு கொடுத்து ஸ்டுடியோ விரிவித்து பண்ணாங்க, டெக்னாலஜி கொண்டு வந்தாங்க. எங்கள் ஏவிஎம் காலனியில் யார் ஒருத்தர் படித்து முடித்த பிறகு முதல் முதலாக ஒரு ட்ரைனிங் செஷன் மாதிரி வேலை செய்யறது ஏவிஎம் தான். நானும் அந்த மாதிரி தான் வேலை செஞ்சேன். நான் காலேஜ் முடிச்சோன்னா நான் முதல் முதல் வேலை செஞ்ச நிறுவனம் ஏவிஎம் டெலிகாம் சொல்ற நிறுவனத்துல எம்எஸ் குகன் சார் கீழே தான் நான் வேலை செஞ்சேன். ஒரு வருஷம் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் நான் வெளியே ஜி கண்ட்ரிபியூட் போயிட்டேன். என்ன மாதிரி எல்லோருக்கும் ஒரு வேடந்தாங்களாக தொழில் கற்றுக் கொடுக்குற இடமாக நம்மளுடைய பையன் இன்றைக்கும் எங்களுடைய ஏவிஎம் குரூப்ல ஏவிஎம்ல வேலை செய்த கருப்பைய ஆச்சாரியின் மகன் வெங்கடேசன் அவர்கள் இன்னைக்கு சென்சார் போர்டு மெம்பர் ஆயிருக்காரு. நமக்கு எல்லாம் பெருமைப்படக்கூடிய விஷயம் தான் பதிவிடுவாங்க. இன்றைக்கு ஏவிஎம் காலில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வெளியில போய் பெரிய ஆளானாலும் அதற்கு முதல் காரணம் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் தான். அவர் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து ஏவிஎம் சரவணன் சார் செஞ்சார். அவருடைய பணிவு மாதிரிலாம் இன்னைக்கு யாராலையும் பணிவு முடியாது. நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும்னு கண்ணதாசன் எழுதான் நான் சரவணன் சார்ட்ட தான் பார்த்திருக்கேன். கை கட்டி தான் இருப்பாரு, எளிமையான உடைகள் அணிவாரு, ஒயிட் அண்ட் ஒயிட் தான்.
இப்படிதான் இருப்பாரு. ஆமா, ஒயிட் அண்ட் ஒயிட் தான்.
சாந்த சுரூபி. அவர் சென்னையில ஒரு நாள் மேயரா இருந்திருக்காரு. நிறைய பேருக்கு தெரியாது. சரவணன் சார் சென்னையில ஒரு நாள் மேயரா MGR பிள்ளை நிற்கிறார். நிறைய பேருக்கு இங்க தெரியாது. அது யாரையும் அதிர்ந்து பேச மாட்டாரு.
சின்ன ஆளு போய் கேள்வி கேட்டால் நின்று பதில் சொல்லுவார். சார் நான் பெரிய பத்திரிக்கை, அன்னைக்கெல்லாம் சாவி தாயெல்லாம் பெரிய பத்திரிக்கை, அந்த மாதிரி இல்லை, சாதாரண ஒரு பத்திரிக்கை போனாலும் பதில் சொல்லுவாரு. என்ன நுணுக்கங்கள் இருக்கோ அதை நீங்க சொல்றதை ஏத்துப்பாரு, எல்லாத்தையும் லிசன் பண்ணுவார், முடிவு அவர் தான் எடுப்பார். இந்த படத்துல இப்படி பண்ணிருக்கலாம் சார், இது அப்படி சார், எல்லாத்தையும் மைண்ட்ல ஏத்துப்பார். இதெல்லாம் நீங்க பெரிய மனுஷன் என்கிட்ட வந்து பேசலாம் கேட்க முடியாது, ஏத்துப்பாரு. ஆனா முடிவை அவர் எடுப்பார். அதாவது சாந்த சொரூபி, மற்றவர்களை மதிக்கும் பண்பு, கடைசி வரை தன் அப்பாவுடைய எண்ணங்கோட்டத்தை புரிந்து கொண்டு அதற்கு மாதிரி தொழில் செய்த வல்லவர். இன்றைக்கு வந்து ஏவிஎம் நிறுவனத்தை பெரிய சாம்ராஜ்யாக வளர்த்த பங்கு ஏவிஎம் சரவணன் சார் இருக்கு. அவர் இறந்த இந்நாளில் நான் காலைல போய் அஞ்சலி செலுத்தி வந்துட்டேன். அவர் வந்துடைய ஆன்மா எல்லா வல்ல இறைவன் அவருக்கு அந்த ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் கேட்கிறேன்.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்கள்.
நன்றி.
இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.